மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு, 1 தொடக்கம் 4 வயதான சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க ஏதாவது தவறு செய்யற நேரம் அவங்கள எப்படி நாங்க டிசிப்ளின் பண்றது? அடிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஏசக்கூடாதுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் உளவியல்ல தாக்கம் செலுத்தும். ஸோ இவங்களை நாங்க என்ன செய்யலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு ஒரு பதிலாக இந்த குழந்தைகளை எப்படி நாங்க டிசிப்ளின் பண்றது, இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எப்படி சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறத பார்த்து பார்க்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த மாதிரியான இந்த சின்ன குழந்தைகள் வந்து எப்படி மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, எதற்கெடுத்தாலும் அழுகிறது ஒரு இயல்பாக இருக்க போகுது. அல்லது அவங்களுக்கு கோபம் வார நேரம் வந்து பொருட்களை எல்லாம் வீசுறது, அல்லது அவங்க வந்து மற்றவர்களுக்கு அடிக்கிறது, சின்ன குழந்தைகள் அல்லது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அடிக்கிறது, துப்புறது, இப்படியான பிஹேவியர்ஸை உங்களோட குழந்தைகள் வந்து டிஸ்பிளே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்க போகுது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு நாம எப்படி இவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம்? ஏன்னா பெரிய குழந்தைகள் அப்படின்னு சொன்னா சொல்றதை புரிஞ்சு கொள்வாங்க. இந்த குழந்தைகளுக்கு சொல்லியும் புரிய வைக்க முடியாது. ஸோ என்ன செய்யலாம்ங்கிறத பற்றின ஒரு இன்சைட் கொடுக்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த குழந்தைகளுக்கு ஏன் நாங்க பனிஷ் பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஏசக்கூடாது, மிரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இவங்க வந்து இப்பதான் வந்து அவங்களோட அந்த பர்சனாலிட்டி அல்லது அந்த செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவோமே, அது வந்து இந்த வயசுலதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி கொண்டு வரப்போகுது. ஸோ நீங்க அடிக்கிறதால அல்லது மிரட்டுறதால வந்து பிள்ளைகள் உங்களையும் உங்களோட வீட்டையும் வந்து ஒரு சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லி உள்வாங்கிக் கொள்வாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் அப்படின்னு நினைக்கிறதால எப்பவுமே வந்து இந்த கிளிங்கி பிஹேவியர் உங்களை சுத்தி கொண்டே இருப்பாங்க, உங்கள்கிட்ட அலட்டி கொண்டே உங்களை வந்து தொந்தரவு பண்ணி கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. இது முதலாவது விஷயம். அடுத்தது, நீங்க பிள்ளைகள் இப்படி தவறு செய்யற நேரம் அல்லது மிஸ்பிஹேவ் பண்ற நேரம் பேரண்ட்ஸ் நாம கத்தினோம் அப்படின்னு சொன்னா, நார்மல் டோன்ல நீங்க பிள்ளைகள்கிட்ட பேசுற நேரம் பிள்ளைகள் கேட்காது, ஒரு நாளுமே கேட்காது. எப்பவுமே நீங்க கத்தினா மட்டும்தான் பிள்ளைகள் வேலை செய்ய தொடங்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து கொள்றதுக்காக நீங்க இந்த அடிக்கிறது, ஏசுறது, மிரட்டுறதை விட்டுட்டு வேற சில டெக்னிக்ஸை கையாளணும். என்னென்ன டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது டெக்னிக் தான் வந்து ப்ரிவென்ஷன். நீங்க ஒரு பிஹேவியரை பிள்ளைகளுக்கு அந்த குழந்தைகள் வெளிக்காட்ட முந்தி அதற்குரிய ப்ரிவென்ஷன், தற்பாதுகாப்பு அல்லது பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையை வந்து மேற்கொள்றது. உங்களுக்கே தெரியும் உங்களோட குழந்தைகள் எந்த நேரங்கள்ல என்னென்ன மாதிரியான இந்த குறும்புத்தனங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி. உதாரணமா நீங்க ஒரு இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போறீங்க, உங்களோட நண்பர்களோட வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போறீங்க. அங்க ஒரு வாஸ் ஒன்று இருக்கு. உங்களுக்கு தெரியும் எப்பவுமே உங்களோட பிள்ளைகள் புதுசா எதையாவது கண்டா தூக்கி பார்க்க போறாங்க அல்லது கீழே விழுத்தி உடைச்சிருவாங்க. ஸோ இது எப்பவுமே நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க இந்த பிஹேவியர் வெளிக்காட்டப்பட முதல்லையே உங்களோட பிள்ளைகள்ட்ட இருந்து உதாரணத்துக்கு நீங்க அந்த வாசை வாங்கி எடுத்து அவங்க எடுக்கிற நேரமே எடுத்து உங்களோட கையில வச்சு, இவ்வளோ அழகா இருக்கேனே, இது கலர்ஸ் எப்படி நல்லா இருக்கேனே, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க அதை காட்டி, பிள்ளைகள் அதை பார்க்கறதானே எடுக்க போகுது. ஸோ அதை காட்டிட்டு நீங்க அந்த பிள்ளைகிட்ட இருந்து அந்த வாசை வாங்கி வைக்கிறது. ஸோ உதாரணமா இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையான விஷயங்களை செய்யறது முதலாவது டிப்பாக இருக்கும். அந்த பிஹேவியர் வெளிக்காட்டுறதுக்கு முதல்ல செய்யறது. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து, ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த பிஹேவியர் வெளியே வந்துட்டுது, உங்களோட பிள்ளை வந்து வெளிக்காட்டிருச்சு, கோவத்துல வந்து உங்களோட மேல துப்புது அல்லது அடிக்குது அல்லது அடிக்க போகுது, வீட்டுல இருக்கிறவங்களையோ அல்லது வெளியில நீங்க போற நேரம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையோ அடிக்க போகுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். ஸோ இதை வந்து எஸ்கலேட் பண்ணாம, இந்த பிஹேவியர் முழுவதுமாக வெளிக்காட்டுப்படாம அதுக்கு முதல்ல நீங்க பிள்ளையை டிஸ்ட்ராக்ட் பண்றது ரெண்டாவது டெக்னிக். அதாவது நீங்க பிள்ளைகளை அவங்களோட கவனத்தை திசை திருப்புறது. ஓகே, இப்ப அந்த பிள்ளை செய்ய போகுது அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல இப்ப ரெண்டு பிள்ளைகள் விளையாடிட்டு இருக்காங்க, சண்டே ஒன்று வரப்போகுது, ஒரு ஆள் ஒரு ஆளை அடிக்க போகுது அப்படின்னு சொன்னா அதை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு உதாரணமா வந்து நீங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்கை வீட்டுலன்னு சொன்னா அவங்க பிடிச்ச ஒரு பிஸ்கட்டையோ சாக்லேட்டையோ கொண்டு வந்து, இது யாருக்கு வேணும், அவங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளோட கவனத்தை திசை திருப்புறது மூலமா அந்த பிஹேவியர் வெளிக்காட்டப்படாம அதற்கு முதல்ல அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்றது ரெண்டாவது முக்கியமான டெக்னிக்கா இருக்க போகுது. இப்போ உங்களோட பிள்ளை வந்து வீட்டுல சோஃபால ஜம்ப் பண்ணும், சோஃபால விளையாடுவாங்க, நீங்க இவ்வளோ சொல்லியும் கேட்குது இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க அந்த சோஃபால ஜம்ப் பண்ற நேரம் நீங்க கூப்பிட்டு, ஓகே வாங்க நம்ம நிலத்துல உட்காருவோமே, கீழே உட்கார்ந்து விளையாடுவோமே, கீழே உட்கார்ந்து சாப்பிடுவோமே. ஸோ இப்படி டிஸ்ட்ராக்ட் பண்றது உதவியாக இருக்க போகுது. மூணாவது டெக்னிக் வந்து இந்த டைம் இன் டெக்னிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணமா இதுக்கு முதல்ல வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள்னா டைம் அவுட், அவங்க வந்து இந்த கத்துற நேரம் அல்லது இப்படி மிஸ்பிஹேவ் பண்ற நேரம் அவங்கள வந்து நீங்க ஒரு தனியான ஒரு இடத்துக்கு, ஒரு தனியான ரூமுக்கு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு அனுப்புறேன்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இந்த சின்ன குழந்தைகள் 1 தொடக்கம் 4 வயதான சின்ன குழந்தைகளுக்கு டைம் இன் டெக்னிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நீங்க உங்களோட பிள்ளைகள் கத்துது, கூச்சல் போடுது, ஒரு பிரச்சனை, அது கோபத்தை வெளிக்காட்டுது, ஒரு டேண்ட்ரம் பாஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்களும் சேர்ந்து அந்த குழந்தையோட ஒரு தனியா ஒரு காம் ஸ்பேஸ், ஒரு தனியான ஒரு ரூம்ல போய் ஒரு 15 to 20 நிமிஷம் அந்த பிள்ளைகளோட கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாம அவங்கள்ட்ட நீங்க எதையுமே பேசாம கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா ஒரு ஹக் பண்ணி உட்கார வைக்கிறது. அப்ப அந்த பிள்ளைகள் வந்து கோவத்தை காட்டும், அழும், அடுத்தது வந்து அந்த அந்த டேண்ட்ரம் அவங்களோட அந்த இமோஷன்ஸ் எல்லாம் வெளியே கொண்டு வரப்படும். ஸோ இதுக்கு பிறகு பிள்ளை காம் ஆகும். ஸோ அவங்கள நீங்க ஹக் பண்ணி ஒரு வார்மா ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிற இந்த டைம் இன் அப்படிங்கிறது வந்து மூணாவது டெக்னிக்காக இருக்க போகுது. அடுத்த நாலாவது டெக்னிக் வந்து இக்னோர் பண்றது. இந்த சின்ன குழந்தைகளோட பிஹேவியர்ஸ் பெரும்பாலும் அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்கும். நீங்க அவங்களோட கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. உதாரணமாக அந்த டாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியே போடுவாங்க, டாய்ஸ் எல்லாம் கீழே போட்டு குப்பையாக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படி செய்யற நேரம் நாம ரியாக்ட் பண்ணுவோம், நாம டென்ஷன் ஆகுவோம். ஸோ அந்த அந்த ரியாக்ஷன், அந்த டென்ஷன் அதை டெஸ்ட் பண்றதுக்காக செய்வாங்க. அப்படி இல்லாட்டி சாப்பிட்ற பிளேட்டை தூக்கி வீசுவாங்க. இது வந்து கோஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சைக்காலஜில. ஏன்னா அவங்க வந்து ஒரு அவங்க செய்யற ஒரு நடவடிக்கையால இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அல்லது இப்ப நம்ம வீசுறதால என்ன சத்தம் வருது, மற்றவங்களோட அந்த பவுண்டரிஸை டெஸ்ட் பண்றதுக்கு, பேரண்ட்ஸோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக செய்வாங்க. ஸோ இந்த குழந்தைகளை நீங்க ரொம்பவே பொறுமையாக காமாக இக்னோர் பண்ணணும். அவங்க செய்யற நேரம் நீங்க கவனிக்காத மாதிரி நீங்க வந்து உங்களோட வேற வேலைகள், அல்லது நீங்க டக்குன்னு பாத்ரூம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்ரூம்ல போய் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரலாம். ஸோ இப்படி செய்யற நேரம் நம்மளை யாருமே கவனிக்கலை, நம்ம செய்யறதால எந்த யூஸும் இல்லைன்னு அந்த பிஹேவியர் படிப்படியாக குறைஞ்சு பிள்ளையிலேருந்து இல்லாமலே போகும். அஞ்சாவது வந்து நீங்க நிறைய நேரம் கவனிச்சு பார்த்துருப்பீங்க, உங்களோட பிள்ளைகள் வந்து இப்படியான மிஸ்பிஹேவியர், இந்த அலட்டுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளை தொல்லைப்படுத்துறது, இந்த மிஸ்பிஹேவியர்ஸ் பசி, தூக்கம் ரெண்டு காரணங்களாலேயும் வரும். பிள்ளைகளுக்கு வந்து அந்த பசிங்கிறத சரியா கம்யூனிகேட் பண்ண தெரியாம இருக்கும். இந்த குழந்தைகள் 1 தொடக்கம் 4 வயசுல சரியா எனக்கு பசிக்குதுன்னு சொல்றதுக்குரிய ஆற்றல் குறைவாக இருக்கும். தூக்கம் அல்லது டயர்டையும் சொல்லக்கூடிய ஆற்றலும் குறைவாக இருக்கும். ஸோ இப்படியான நேரங்கள்லையும் வந்து அவங்களோட பிஹேவியர்ஸ் மாறும். ஸோ பிள்ளையோட பிஹேவியர்ஸ் மாறுது. இப்போ நீங்க வெளியே கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைகளுக்குரிய ஸ்நாக், அவங்க குடிக்கிற மில்க் அல்லது ட்ரிங்க் அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு பிலோ, ஸோ இப்படி கொண்டு போற நேரமும் பிள்ளைகளுக்கு வந்து நீங்க வெளியில எங்கேயாவது போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு, உறவினர்கள் வீட்டை போற நேரம் ஒரு பிள்ளைகளுக்கு பசியா இருக்கும்னு நீங்க அனுமானிக்கிற நேரம் கட்டாயம் சாப்பாடு கொடுத்து அவங்கள தூங்க வைக்கிறதும் இந்த பிஹேவியர்ஸை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆறாவது டெக்னிக் வந்து நீங்க ரோல் மாடல் பண்றதும் ரூல்ஸை நீங்க ஒபே பண்றதும். வீட்டுல சொல்லியிருப்போம் நீ டைனிங் டேபிள்ல தான் உட்காந்து சாப்பிடணும்னு, ஆனா நம்ம சோஃபா மேல உட்காந்து சாப்பிடுவோம். சொல்லியிருப்போம் சோஃபால உட்காரணும் தூங்கக்கூடாதுன்னு, பட் நாம சாஞ்சு தூங்கிட்டு இருப்போம். ஸோ இப்படி இல்லாம பிள்ளைகள் இந்த குழந்தைகள் வந்து நம்மளை பார்த்து அப்படியே இமிட்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க உங்களுக்கு உங்களோட குழந்தைகள்கிட்ட எந்த அந்த டிசைரபிள் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவோம், எந்த பிஹேவியர் வெளிக்காட்டப்படணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்களை நீங்க வந்து முன்னுதாரணமா பிள்ளைகளுக்கு காட்டணும், ரோல் மாடலா இருக்கணும். இது ஆறாவது டெக்னிக்காக இருக்க போகுது. ஏழாவது வந்து நான் எப்பவுமே பேசுற விஷயம் இந்த ஸ்க்ரீன் டைம். உங்களோட குழந்தைகள் வந்து கூட நேரம் screen time, TV, tablet, mobile phones பார்க்குறவங்க அல்லது கேம்ஸ் விளையாடுறவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட மூளை அதுக்கேற்ற மாதிரியே டியூன் ஆகி அந்த குழந்தைகள் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும். ஸோ அந்த குழந்தைகள் வந்து இந்த மிஸ்சீவியஸ் பிஹேவியர், ஓடுறது, பாயிறது, சொல் பேச்சு கேட்காத இயல்புகள் இருக்கும். ஸோ ஸ்க்ரீன் டைமை இந்த சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் கட்டாயம் குறைக்கணும். அதுலேயும் இந்த 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்க்ரீன் டைம் இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பட் அது பாசிபிள் இல்லைன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னு சொன்னால் morning half an hour, evening half an hour அப்படின்னு சொல்லி ஒரு 1 ஹவருக்கு நீங்கள் அதை லிமிட் பண்ணணும் இந்த குழந்தைகளுக்கு. அதே நேரம் அவங்க எப்படியான ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறாங்கன்னு நீங்கள் கவனிக்கணும். இந்த ஹைப்பர் ஆக்டிவ் ஆக்குற மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை கம்ப்ளீட்லி அவாய்ட் பண்ணணும்.
இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ செய்திருப்பேன் நான், என்ன மாதிரியான கார்ட்டூன்ஸ், டிவி ப்ரோக்ராம்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கணும், ஸ்க்ரீன் அடிக்ஷனால என்னென்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோஸை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மூலமா உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரப்போகுது. அடுத்தது நாங்கள் குழந்தைகளுக்கு எப்பவுமே வந்து சாய்ஸஸ் கொடுத்து வளர்க்கணும், சாய்ஸஸ் கொடுத்து பழக்கணும். ஏன்னு சொன்னா நிறைய பேரண்ட்ஸ் பார்த்துருப்போம், இதைத்தான் செய்யணும், நீ இப்படித்தான் செய்யணும், இதைத்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. இந்த சாய்ஸஸ் கொடுக்கறதுன்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து பிள்ளைகளுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய ஆள், அவங்கள நாங்கள் வேல்யூ பண்றோம் அப்படிங்கிறத ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஸோ நீங்க இந்த டேண்ட்ரம் அல்லது இந்த கோபம் அல்லது இந்த பிள்ளைகளோட இந்த மிஸ்பிஹேவியரை வந்து நீங்க தடுக்கணும்னு சொன்னா நீங்க சாய்ஸஸ் கொடுங்க. ஒரு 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 ட்ரெஸ் உங்களோட சில பிள்ளைகள் வந்து இந்த உடுப்பு தான் போடணும்னு சொல்லி எப்பவுமே கேட்பாங்க, அழுவாங்க, அப்படிலாம் இருக்கும். அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு 2 உடுப்பை கொடுத்து இதுல எதை போட போறீங்க, ஸோ இப்படி சாய்ஸ் கொடுக்குற நேரம் பிள்ளைகள் செலக்ட் பண்ணுவாங்க அதுல இருந்து. அடுத்தது இப்ப சாப்பிடாம சாப்பாடை வீசுறாங்க அல்லது வந்து 2 பேரும் சண்டை பிடிக்கிறாங்க, ஒரு டாய்க்கு அடிச்சு கொள்றாங்க அப்படின்னு சொன்னா நீங்க 2 விஷயம் 2 டாய்ஸ் எடுத்து இதுல எது உங்களுக்கு விருப்பம், இதுல எதை நீங்க சூஸ் பண்ண போறீங்க. ஸோ இப்படி சாய்ஸஸ் கொடுக்கறது வந்து முக்கியமாக இன்னொரு டெக்னிக்காக இருக்க போகுது. அதே நேரம் உங்களோட பிள்ளைகள் நல்லா பிஹேவ் பண்ற நேரம் நீங்க வந்து அதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணணும். அந்த பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் சொல்லுவோம். நீங்க அதை பாராட்டுறது, அந்த குழந்தைகளுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களையே சொல்றது, இன்றைக்கு நீங்க இப்படி செய்யலை அப்படின்னு சொல்றது. உதாரணமா ஒரு பிஹேவியர் வெளிப்பட முந்தியே வந்து பாராட்டுறது. இப்போ உதாரணத்துக்கு என்னோட வாழ்க்கையில சொல்ல போனேன்னு சொன்னா, இப்ப எந்த பிள்ளைய சின்ன வந்து 4 வயசுன்னு சொன்னா அவ நான் மார்னிங் எழுப்புறேன்னு சொன்னா எப்பவுமே சொல்லுவேன், பா என்ன எப்பவுமே இந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் எழும்புற இந்த வீட்டுல, மத்தவங்க யாருமே எழும்புறது இல்லை, இவ தான் முதல்ல எழும்புவா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். ஸோ நீங்க கஷ்டப்பட்டு எழுப்பவே தேவையில்ல, அவங்களே எழும்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படி நீங்க வந்து ஒரு பிஹேவியர் வெளிப்பட முதல்ல வந்து பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி அவங்கள பாராட்டுற மூலமா அந்த பிஹேவியர் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயம் தான் அடுத்து சொல்றது டெக்னிக் கன்சிஸ்டன்சி. நீங்க தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை செய்யணும். நீங்க இந்த இதுல சொன்ன எல்லா டெக்னிக்ஸையும் வந்து ட்ரை பண்ணி ஒரு கிழமை ஐயோ சரி வரலையே, இதெல்லாம் சரி வரல அப்படின்னு சொல்லி விடாம தொடர்ந்து செய்யணும். ஒரு பிஹேவியரை நீங்க ஒரு பிள்ளையில எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்டா 12 to 15 weeks, அதாவது 3 மாசங்கள் கிட்டத்தட்ட நீங்க தொடர்ந்து செய்யற நேரம் தான் ஒரு பிஹேவியர் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ பேரண்ட்ஸ் பொறுமையாக இதை செய்துட்டு வர நேரம் உங்களோட பிள்ளைகள் நல்ல பிஹேவியருடைய சிறந்த குழந்தைகளாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்க போகுது. ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி உங்களோட பிள்ளைகள்கிட்ட ஒரு நல்ல பாசிட்டிவ் சேஞ்சை கொண்டு வருவீங்க அப்படின்னு நம்பிக்கையோட மீண்டும் மற்றொரு பிரயோசனமான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.